சப்பாத்தி பரோட்டாவுக்கு சிக்கன் மட்டன் எல்லாம் தோத்து போற மாதிரி ஒரு சூப்பரான வெஜ் கிரேவி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to Papa's Kitchen. இப்போ ஒரு மிக்சி ஜார்ல பத்து பதினஞ்சு பூண்டு பற்கள் தோல் உரிச்சு எடுத்திருந்தேன், அதை சேர்த்துடலாம். கூடவே நாலு பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். இது கூட ஒரு கைப்பிடி நிறைய மல்லி இலைகள் எடுத்திருந்தேன், அதையும் சேர்த்துட்டு தண்ணீர் சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி மை மாதிரி வேணாம், இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போ அடுத்த ஸ்டெப், ஒரு ப்ரெஷர் குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துடுறேன். ஆயில் சூடானதும் சின்னதாக ஒரு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருந்தேன், அதை இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வரும் பொழுது நம்ம ஆரம்பத்தில் அரைச்சி எடுத்த பச்சை மிளகாய், பூண்டு, மல்லி இலைகள் இருக்குல்ல, அதை இதில் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. பச்சை மிளகாய் ஆயிலில் வதங்கும் போது நல்லா வாசமாக வரும். இந்த மாதிரி வதக்கி விட்ட பிறகு இப்போ இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்திருந்தேன், அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. சின்ன சைஸ் தக்காளினா மூணு சேர்த்துக்கங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வரும் பொழுது மசாலா சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மசாலா கரைஞ்சிடக்கூடாது, ஆயிலில் நல்லா வதங்கி வாசமாக வரணும். இப்போ பாருங்க, மசாலா நல்லா வதங்கி ஆயில் பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்த பிறகு இப்போ இதில் காளான் மஷ்ரூம் சேர்க்க போகிறோம். நான் ஒரு பாக்ஸ் அப்படியே எடுத்து நல்லா கழுவி ரெண்டா பெரிய சைஸாக இருந்தால் நாலு பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். கூடவே வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்ன கியூப்ஸாக ஒரு அரை கப் அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்க போகிறோம். இது கூட நீங்கள் கேப்சிகம் கூட சேர்த்துக்கலாம். கியூப் ஷேப்பில் கட் பண்ணிட்டு மஷ்ரூம் கூட இந்த வெங்காயம் கேப்சிகம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் இப்படி நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. மஷ்ரூம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஆயிலே மசாலா கூட நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அடி பிடிச்சிடாம குறைவான தீயில வச்சு கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருங்க. இப்போ பாருங்க, மஷ்ரூம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஆயில் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக தக தகன்னு வந்திருக்கு. இப்போ இதில் கால் கப் தயிர் சேர்த்துக்கலாம். நீங்கள் தயிர் சாப்பிட மாட்டீங்கன்னா பட்டர் வெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு க்ரீமினஸ்க்காக தான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா தக தகன்னு வந்துட்டு இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் தண்ணீர் சேர்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க, நமக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் அந்த கிரேவி வேணும். ஸோ தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. இப்போ இதில் கடைசியாக ஆப்ஷனல், முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், ரெண்டு பூண்டு அப்படியே முழுசாவே நான் சேர்க்குறேன். சின்ன சைஸ் பூண்டு தான். இது சேர்க்கறதுனால நல்லா பூண்டுடைய ஃப்ளேவர் இதில் நிறைஞ்சிருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பெருசாக ஹெவியாக இருக்காது, நார்மலாகவே உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தோல் உரிக்காமல் முழு பூண்டு சேர்க்குறேன். இது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து கார்லிக் மஷ்ரூம் கிரேவி தான். ஸோ பூண்டு வாசம் கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்கணும், சேர்த்துடலாம். இப்போ இதை மூடி ஒரு மிதமான தீயில நாலு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா வெந்து வரணும். நாலு விசிலுக்கு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வெயிட் எல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இருக்கட்டும். இப்போ நாலு விசிலுக்கு பிறகு வெயிட் எல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
பாருங்க எவ்வளோ அழகா தகத்தக நம்மளுடைய கார்லிக் மஷ்ரூம் கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா வாசமாக இருக்கு. சான்ஸே இல்லை. ஒரு மட்டன் சிக்கன் குருமா ரெடி பண்ணும்போது எவ்வளோ வாசமாக இருக்குமோ அதே மாதிரி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கு. சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம நீங்களும் இந்த சுவையான வித்தியாசமான கார்லிக் மஷ்ரூம் கிரேவி வீட்டில் செஞ்சு பாருங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபியில் மீட் பண்ணலாம். Thank you.